வணக்கம். இப்போ பத்து ரூபா நலநிதி பிடித்தம் பற்றி பார்க்கலாம். பிடித்தம் போயிட்டு இன்றைக்கி தேதி சூஸ் பண்ணிக்கிறேன். கொள்முதல் தேதி வந்து பதினாறு டு முப்பது, பாஞ்சு நாள் பட்டுவாடாக்குரியது. இந்த டிடக்ஷன் என்ட்ரி வந்து சென்டர் வைஸ் டிடக்ஷனு. இதே வந்து மெம்பர் வைஸ் டிடக்ஷனாலும் இதே ஆப்ஷன் தான், ஸ்க்ரீன் மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இப்போ நலநிதியில் பத்து ரூபா வழக்கமாக ஒரு ரூபா போட்டுட்டு வெல்ஃபேர் ஆள் கொடுப்போம். இப்போ பத்து ரூபா போட்டுட்டு வெல்ஃபேர் ஆள் கொடுக்கணும். அதே கான்செப்ட் தான். இப்போ இது வந்து வெர்ஷன் இருபது மூணு ஒம்போதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று. இந்த நானூற்றி முப்பத்தொன்று இந்த வெர்ஷனில் தான் என்ன பண்ணியிருக்கோம்னா ஐம்பது பைசா சங்கப்பங்கை வந்து ஒரு ரூபா சங்கப்பங்காக மாற்றிருக்குது. ஸோ இப்போ இந்த பிடித்தம் போட்டுட்டு நம்ம கேஷ் புக்கில் போய் செக் பண்ணலாம். ஸோ இப்போ எண்பத்தி நாலு பேர் எண்ணூற்றி நாற்பது ரூபா அதில் வந்து வந்திருக்குது. இப்போ இந்த தேதிக்கு கேஷ் புக்குக்கு அக்கௌண்ட்ஸில் அக்கௌண்டிங் ரிப்போர்ட்ஸ் கேஷ் புக் மூணு டு மூணு மூணாம் தேதிக்கு மட்டும் கொடுக்குறேன். Print preview. இப்போ இங்கே உறுப்பினர் நலநிதி சங்கப்பங்கு எண்பத்தி நாலு ரூபா வந்திருக்குது. முன்னாடினா நாற்பத்தி ரெண்டு ரூபா தான் வந்திருக்கும். எத்தனை உறுப்பினரோ அந்த உறுப்பினர் எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்து அமௌண்ட் வரணும். அப்படி வரல அப்படின்னா பழைய வெர்ஷனில் இருக்குது, புது வெர்ஷன் அப்டேட் பண்ணணும். அப்டேட் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து எப்படி அப்டேட் பண்ணுமோ பண்ணுங்கள். டவுட்டுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் ரெடி பண்ணி தரேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஆப்ஷன் வந்து ரிப்போர்ட்ஸில் டிடக்ஷன் ரிப்போர்ட்ஸில் அண்ணா வெல்ஃபேர் ஃபண்ட் கால்குலேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. இப்போ இதில் நம்ம நாலாவது மாதத்துக்கு தான் பிடித்தம் பண்ணுறோம். ஸோ ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்து ஜென்ரேட் ரிப்போர்ட் கொடுக்குறேன். இது கொஞ்சம் ப்ராசஸ் ஆகும், உறுப்பினரோட எண்ணிக்கையை பொறுத்து இதோட ப்ராசஸிங் டைம் கொஞ்சம் வேரி ஆகும். ஸோ இப்போ இந்த ரெண்டு பேர் மட்டும் நமக்கு லிஸ்ட்டில் காமிக்குது, இரநூத்தி எண்பத்தி நாலும் எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. இவருக்கு வந்து நாற்பது ரூபா, இவருக்கு நூற்றி முப்பது ரூபா. இது என்ன ரீசன்னா இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே பால் வழங்கலை, இவர் மூணு மாதத்துக்கு பால் வழங்கலை. ஸோ அந்த லிஸ்ட்டை காமிக்குது. ஒரு வருஷத்துக்கு செக் பண்ணும் இவர் பால் வழங்கியிருக்காரா இல்லையா அப்படிங்கிறது. இதை இன்னும் டீட்டெயிலாக எப்படி இதை செக் பண்ணுறதுங்கிறதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. பட்டுவாடாவில் இன்சூரன்ஸ் கலெக்ஷன் டீட்டெயில்ஸ் இந்த ஆப்ஷனில் போய்ட்டு ஒன்று அஞ்சு இருபத்தி நாலு டு முப்பது நாலு இருபத்தஞ்சி ஒன் இயர்க்குரிய டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு தேவை. ஸோ அதை பிரிண்ட் ப்ரிவியூ கொடுக்குறேன். இதுவும் ஒன் இயர்க்கு கேல்குலேஷன் ஆகிட்டு ஒரு லிஸ்ட்டு வரும்.
இப்போ இந்த லிஸ்ட்டில் இரநூத்தி எண்பத்தி நாலு இங்கே ஃபஸ்ட்டு பேஜில் இருக்கார். இவர் பாருங்கள், இந்த மாதம் நாலாவது மாதம் பால் வழங்கியிருக்காரு. இதுக்கு முன்னாடி மூணு மாதத்துக்கு பால் வழங்கலை. அதுக்கு முன்னாடிலாம் வழங்கியிருக்காரு, நம்ம பிடித்தமும் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மூணு மாதம் பெண்டிங்க்கு இந்த தடவை பிடித்தம் பண்ணுறதுக்கு மொத்தத்துக்கு நாற்பது ரூபா காமிக்குது. அடுத்து அறநூற்றி எழுபத்தி ஒன்று நியர்பை ஒன் இயராக வந்து பால் வழங்கலை. ஸோ இந்த நாலாவது மாதத்துக்கும் சேர்த்து பத்து ரூபா, மொத்தம் நூற்றி முப்பது ரூபா. பன்னெண்டு மாதம் பால் வழங்கலை, ப்ளஸ் இந்த மாதத்துக்கு ஒரு பத்துங்கிறதுக்கு நூற்றி முப்பது ரூபா கணக்கு காமிக்குது. இவர் வந்து மூணு மாதமாக பால் வழங்கலை, பத்து ரூபா இந்த மாதத்துக்கு சேர்த்து நாற்பது ரூபா காமிக்குது. இது மாதிரி முன்னாடி பால் வழங்காததுக்கும் சேர்த்து பிடிக்க சொல்கிறாங்க அப்படின்னா இந்த கேல்குலேஷனை வச்சு நம்ம கேல்குலேட் பண்ணிவிட்டு இந்த நபருக்கு மட்டும் போய் பிடித்தத்தில் நம்ம சேஞ்ச் பண்ணிக்க வேண்டியதான். இரநூத்தி எண்பத்தி நாலு அவருக்கு போயிட்டு இங்கே டைரெக்டாக நாற்பது ரூபா சேமிப்பு கொடுத்துடணும்.